இன்று எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் கேப்டனோட தலைமையில் எங்களுடைய மாவட்ட கலாச்சார கூட்டத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய கருத்துக்களை எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் கேப்டனுக்கு சென்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் எங்களுக்கு நாங்கள் கேட்ட தொகுதிகளும் எண்ணிக்கைகளும் எங்களுக்கு தராத காரணத்தினால் நாங்கள் அதிமுகவிலிருந்து கூட்டணியிலிருந்து பிஜேபியிலிருந்து விலதாக இன்றைக்கு முடிவெடுத்து கேப்டன் அவர்கள் அறிவித்துள்ளார். இன்று எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்களுக்கு பொறுத்தவரை இன்று தீபாவளி, எங்கள் அனைவருக்கும் இன்று தீபாவளி. எங்களுக்கு கண்டிப்பாக தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி டெபாசிட் இழப்பார்கள். அனைத்து தொகுதியிலும் அதிமுக டெபாசிட் இழப்பார்கள். முக்கியமாக அங்கு இருக்கின்ற கேபி முனுசாமி அவர்கள், அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அதிமுக ஸ்லீப்பிங் செல்லா இருக்கிறாங்க. கேபி முனுசாமி அவர்கள் ஸ்லீப்பிங் செல்லா இருக்காரு. அவர் அதிமுக செயல்படவில்லை. அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஸ்லீப்பிங் செல்லா இருக்கார். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக அங்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
எடப்பாடி dead body, Edappadi dead body, Edappadi dead body, 2021 Edappadi dead body, 2021 Edappadi dead body.